உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த பகுதியில இருக்கிறது வந்து வாஸ்துல டேமேஜா இருந்துச்சுன்னா கண்டிப்பா திருமண தடை வரும் அப்படின்னா எந்த பகுதி?
ஸோ முதல்ல வந்து ஈசானியம், ஈசானியத்திலையும் தென்மேற்குலையும் வந்து பாதிக்கப்பட்டிருந்தால் ஆல்டர்னேட்டிவ் பண்ணி பண்ணுறதுன்றது சரியான ஒரு விஷயம். ஏன்னா போகிற இடத்துல அவங்க நல்லா இருப்பாங்க.
ம். ம்.
ஆல்டர்னேட்டிவே பண்ணாமல் திருமணம் ஆகுது, ஆகும்பொழுது பிரச்சனைக்கு உள்ளாகும்.
ம். ஸோ எந்த பகுதி வந்து டேமேஜில் இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு வந்து இன்மை பாக்கியம் கிடைக்கும்?
எந்த வீட்டில் ஃபால்ட் இருக்குதோ அதை நிவர்த்தி செய்யும் பொழுது அப்போ தான் வந்துட்டு அவங்களுக்கு வந்து குழந்தை உருவாகும் என்பது எங்களுடைய அனுபவ ஆராய்ச்சி.
ஓகே. இந்த வாஸ்துபடி இந்த அமைப்பு இருந்துச்சு, இந்த அமைப்பு கெட்டு போயிருந்துச்சு அப்படின்னா வீட்டில் எப்பயுமே சண்டைகள் வந்து இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னா எந்த அமைப்பு சார்?
கிழக்கு தென்கிழக்கு அக்னி மூலையில் வளர்ச்சி இருந்ததுன்னா அடிக்கடிக்கு வந்து என்னன்னா அடிதடியில் சண்டை நடக்கும்.
ஓகே. ம்.
வீட்டுக்குள்ளேயே அண்ணன் தம்பிக்குள்ளேயே வந்து சொத்து பிரிக்கும் பொழுது இது போல் தகராறு உண்டாகி கோர்ட் வழியும் போகிறது, ஸ்டேஷன் வழியும் போகிறது, அடிச்சுட்டு இது போல் மாண்டு போகிறது, எல்லாத்துக்கும் காரணம் வந்து வீட்டின் தவறான அமைப்பு தான்.
ம். ம். இப்ப எங்க வீட்டுல வந்து நான் குலதெய்வத்தினோட அருள் வந்து பரிபூரணமாக இருக்கணும் அப்படின்னா அதை வாஸ்துவால சரி பண்ண முடியுமா?
இந்த வீட்டில் வந்து வாஸ்து வந்து தவறான கட்டமைப்பு இருந்து குலதெய்வத்தை கும்பிட்டு இது சரியாகனா நிச்சயமாக சரியாகாது.
ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜயபிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சேன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஸ்து நிபுணர் ஜெயக்குமார் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ வாஸ்துவுடைய சந்தேகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம விலாவரியாக அவர்கிட்ட பதில்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கேன் மேடம்.
வாஸ்து ரீதியாக எங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது, அதை எல்லாமே ஒவ்வொன்றா கிளியர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த வகையில் இந்த தடவை வந்து ஒவ்வொரு தடையும் வந்து அதற்கான பரிகாரங்களும் நாங்கள் கேட்க போகிறோம் வாஸ்து ரீதியாக.
Okay madam.
இப்போ இந்த திருமணம் அப்படின்னாலே அதற்கு ஒரு மிகப்பெரிய தடை வந்து எப்பயுமே ஏற்பட்டுட்டு தான் இருக்கு. ஒரு நல்ல நேரம் பார்த்து ஆஹ் முகூர்த்த நேரம்லாம் பார்த்து நம்ம வந்து ஒரு கல்யாணம் பண்ணாலுமே வந்து அது ஏதோ ஒரு காரணங்களால தடைபட்டு போறது மாதிரியான சூழ்நிலைகள் வந்து ஏற்படும் அப்படின்னா அந்த வீட்டுக்கு உண்டான வாஸ்து அமைப்பு காரணமாக இருக்குமா, இல்ல அந்த திருமண மண்டபத்தினுடைய வாஸ்து அமைப்பு தான் முக்கிய காரணமாக இருக்குமா?
நீ கேட்ட கேள்வி ரெண்டும் வந்து முதல்ல வீடு தான், அடுத்தது தான் திருமண மண்டபம்.
ம்.
இதில் வந்து அன்று தொண்ணூறுலேருந்து எண்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து வீடு தான், அடுத்தது தான் திருமண மண்டபம்.
ம். ம்.
வீடு சரியாக இருந்து திருமண மண்டபத்தில் வந்து பிரச்சனை இருந்ததுன்னா அது அதை வேணால் நம்ம பண்ணலாமே தவிர பெரும்பாலும் வந்து வீட்டில் பிரச்சனை இருந்தால் தான் இது போல விஷயங்கள் நடக்கும்.
ம். ஆ.
ஸோ அதுதான் முதல் காரணம்.
இப்போ திருமணத்தில் வந்து பத்து பொருத்தம் பார்த்து, நல்ல நாள் பார்த்து, நல்ல முகூர்த்த நாள் பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்க.
ம்.
அவங்களுக்கு ஏன் பிரச்சனை வருகிறது? இதுதான் அவங்களுடைய கேள்வி.
ம்.
இப்போது புகுந்த வீடு, புகுந்த வீடுனா ஒரு மாப்பிள்ளை, அதாவது பெண்ணு வந்து இன்னொரு வீட்டுக்கு போகிறாங்க.
ம்.
அந்த வீட்டில் வாஸ்து கோளாறு இருந்தாலும் அல்லது பெண் வீட்டில் வாஸ்து கோளாறு இருந்தாலும் இந்த ரெண்டு கோளாறு ஏதாவது ஒரு வீட்டில் வந்து இப்போ வந்து வீட்டு வந்து அமைப்பில் வந்து வாஸ்து பிரகாரம் தவறான வாசல், தவறான அமைப்பு, கட்டிட கட்டிட அமைப்பில் தவறாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு தான் வந்து பிரச்சனைகள் உருவாகுது.
ஓகே.
அவங்களுக்குள்ள சண்டை வருது, இல்லை வந்து ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதங்கள் உண்டாகி அது மூலயமா அவங்களுக்குள்ள மனோரீதியான பிரச்சனைகள் உருவாகுது.
ம். ம்.
உடல் ரீதியான பிரச்சனை ஒன்று இருக்குது.
ம்.
மனோரீதியான பிரச்சனை, கோபத்தால் வரக்கூடிய பிரச்சனை, சந்தேகத்தால் வரக்கூடிய பிரச்சனை, மனோரீதியான பிரச்சனை, அல்லது உடல் உடலால் உறவால் உடல் உறவால் ஏற்படக்கூடிய விஷயம்.
ம். ம். ஓகே.
இது நாளும் வந்து பார்த்தோம்னா அந்த வீட்டுடைய அமைப்பில் பாதிக்கப்பட்டு இருந்தால் இந்த பிரச்சனைகள் உருவாகும், இல்லைன்னா உருவாகாது.
ஓகே.
நல்ல வீடாக இருந்தால் இவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கை நன்றாக தான் இருக்கும் என்பதை வாஸ்துல வந்துட்டு ஆணித்தரமாக நம்ம அழுத்தம் திருத்தமாக சொல்லலாம்.
ம். ஓகே. ஸோ அப்ப எந்த வாஸ்து பகுதியில எந்த பக்கம் இந்த பகுதியில இருக்கிறது வந்து வாஸ்துல டேமேஜா இருந்துச்சுன்னா கண்டிப்பா திருமண தடை வரும் அப்படின்னா எந்த பகுதி சொல்லுங்க?
ஆமாம், திருமண தடைன்றது வேற.
ம்.
இது நான் சொன்னது வந்து திருமணம் ஆகி பிரச்சனை வருது தான் இப்போ நம்ம பேசணும்.
ஆ. ம்.
திருமண தடை என்பது பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பாட்டு இருக்குது.
ம்.
பிள்ளைகள்னா முதல் பிள்ளை, இரண்டாவது, மூன்றாவது, அது பிள்ளை பெண் ரெண்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ அந்த நபர் எந்த நபருக்கு திருமண தடை அதை பார்க்கணும் முதல்ல.
ம்.
ஸோ அந்த நபருக்கு திருமண தடைனா அந்த பார்ட்டை போய் பார்க்கணும்.
ஓகே.
ஸோ முதல்ல வந்து ஈசானியம், ஈசானியத்திலையும் தென்மேற்குலையும் வந்து பாதிக்கப்பட்டிருந்தால் முதல் பொண்ணோ அல்லது பையன், பிள்ளை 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 அல்லது மகள், அது வந்து தெற்கில் தென்மேற்கும் கிழக்கு வடகிழக்கில் பாதிக்கப்பட்டு இருந்தால் முதல் பையன்.
ம். ஓகே. ம்.
அதே போன்று முதல் பொண்ணு வடக்கில் வடகிழக்கு, தெற்கில் தென்மேற்கு, அந்த இடத்துல பள்ளம் இல்லை, அது தவறான அமைப்பு.
ம். ம்.
அதே போல் வடகிழக்கில் வந்து படிக்கட்டு இல்லை மூடப்பட்ட அமைப்பு, ஈசானியத்தில் மூடப்பட்ட அமைப்பு இருந்து கிழக்கில் காலி இடம் இல்லாமல் இருந்தால் அப்போ நிச்சயமாக வந்து லேட் மேரேஜ் ஆகும்.
ம். ம். ஓகே.
ஸோ இந்த இது பார்க்கணும். இரண்டாவது பிள்ளை அப்படின்னு பார்த்தோம்னா வடகிழக்கு ஈசானியம் நல்லா இருந்து கிழக்கு தென்கிழக்கில் பிரச்சனை இருக்குது, ஏதோ பாதிப்பு இருக்குது, கிணறு இருக்குது, இல்லை ஒரு செப்டி டேங்க் இருக்குது, இல்லை சந்து குத்து இருக்குது, இல்லை மூடப்பட்டு அந்த லெட்டின் பாத்ரூம் போட்டு காம்பவுண்ட் வாலில் மூடப்பட்ட அமைப்பு, கிழக்கில் வந்து சூரிய ஒளி வராத அளவுக்கு ஷீட்டோ இல்லை வேறு மாதிரி அமைப்பு இருக்கிறதோ, இல்லை மரங்கள் வளர்ந்து நிழல் அது ஃபுல்லாக மூடப்பட்ட அமைப்பு இருந்தாலும் அது போன்ற விஷயங்கள் தடைபடும்.
ம். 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 ஆ. ம். ஓகே.
ஸோ இதை வந்து கிளியர் பண்ணால் அவங்களுக்கு திருமணம் நடைபெறும்.
ஓகே. ஓகே.
மூன்றாவது வடமேற்கு. ஸோ இது போல் அந்த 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 எத்தனாவது புள்ள யாருக்கு ஆகலை அப்படின்றத அந்த வீடை வச்சு அதில் ட்ரேசர் பண்ணி அதை தப்பு தவறு இருந்தால் அதை சரி செய்தோம்னா திருமணம் நடைபெறும்.
ம். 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 ஓகே.
அதுவும் ஜாதகத்தில் திருமணம் நேர காலங்கள் கூடி வந்து அமையாமல் இருப்பதாக இருந்தால் இது போன்ற விஷயங்களை பண்ணும் பொழுது அந்த தடைகளை நீக்கி எடுத்த பிறகு சூரிய ஒளியும் காற்றும் வரும் பொழுது நல்ல விஷயங்கள் நடைபெறும் என்பது இந்த அனுபவத்தில் நாங்கள் கண்டெடுக்கோம்.
ம். ஓகே. ம். ஓகே சார், இந்த திருமண தடைக்கு முதல் பிள்ளை, இரண்டாவது பிள்ளை, மூன்றாம் பிள்ளைன்னு ஒவ்வொரு ப பகுதிகளில் இருக்கக்கூடிய பாதிப்புகளையும் நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்ப இந்த பகுதிகள்லாம் பாதிப்புகள் ஏற்பட்டிருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னா அதை ஒண்ணு இடிச்சுட்டு தான் மாத்தணுமா, இல்ல அதற்கேற்ற மாதிரி ஆல்டர்னேட்டிவா வேற ஏதாவது பரிகாரங்கள் செஞ்சோ அதை நிவர்த்தி செய்ய முடியுமா?
ஆல்டர்னேட்டிவ் பண்ணி பண்ணுறதுன்றது சரியான ஒரு விஷயம். ஏன்னா போகிற இடத்துல அவங்க நல்லா இருப்பாங்க.
ம். ம்.
ஆல்டர்னேட்டிவே பண்ணாமல் திருமணம் ஆகுது.
ம்.
ஆகும்பொழுது பிரச்சனைக்கு உள்ளாகும்.
ஆ.
நிச்சயமாக கல்யாணம் ஆகும், லேட்டானாலும் ஆகும்.
ம்.
ஆகும் ஆயிட்டு அதுக்கப்புறம் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை உருவாகி திரும்ப வந்து பிரச்சனையோடு தான் வாழ்வாங்க.
ம்.
இந்த விஷயமும் இந்த வீட்டில் தான் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
இந்த வீடு அதாவது அந்த காலத்தில் எதுக்கு வந்துட்டு பிள்ளை வீடு பார்க்க போகிறோம், பெண் வீடு பார்க்க போகிறோம்ன்ற ஒரு பழக்கத்தை வந்து அந்த காலத்தில் எடுத்துகிட்டு வந்தாங்க.
ஓகே. ம். ம்.
மாப்பிள்ளை வீடுன்னு சொல்ல மாட்டாங்க, பெண் வீடுன்னு சொல்ல மாட்டாங்க, பிள்ளை பொண்ணு வீடுன்னுட்டு.
ம்.
ஸோ அந்த வீட்டுடைய வாசல் எப்படி இருக்குது, அந்த வீடு எப்படி இருக்குது, இந்த வீடு நல்ல வீடா அப்படின்னுட்டு பார்த்து இந்த வீடு நல்ல வீடு, இந்த வீட்டுக்கு பெண் கொடுத்தா பெண் வந்து சந்தோஷமாக வாழ்வாங்க, நோய் நொடி இல்லாமல் வாழ்வாங்கன்று அந்த காலத்தில் ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னே இந்த வீடை பார்த்துட்டு தான் பொண்ணை கொடுப்பாங்க.
ம். ம். ஓ. ம்.
காரணம் ஏன்னா அந்த வீடு வந்து வாஸ்து பிரகாரம் இருக்குது, இதில் போனாங்கன்னா குழந்தை உருவாகும், கணவன் மனைவிக்குள்ள சண்டை வராது, வாழ்க்கை நல்லா வந்து இருக்கும், நோய் நொடி இருக்காது, இவங்க வந்து கொடுமைலாம் படுத்த மாட்டாங்க, இவங்க நல்ல மனிதர்கள் அப்படின்றத ஆராய்ந்து அந்த காலத்தில் இந்த வீடை வைத்து அதுக்கு தான் வந்து இந்த பழக்கத்தை கொண்டு வந்தாங்க.
ம். ம்.
பெண் வீடு போக்குற பழக்கம், பிள்ளை வீடு பார்க்குற பழக்கம்ன்ட்டு அந்த விதியை வந்து கொண்டு வந்தாங்க.
ஓகே. ம்.
இப்போ காலங்கள் மாறி போச்சு.
ஓகே.
ஸோ அதனால் அந்த பழக்கங்கள் இருக்கும் பொழுது வாஸ்து பிரகாரம் உள்ள வீட்டுங்களில் இரண்டு வீடும் வந்து வாஸ்து பிரகாரம் இருக்கும் பொழுது அவங்க வந்து வாழ்க்கை வந்து எந்த ஒரு பிரச்சனைக்கும் உள்ளாகாது.
ம்.
கரெக்டாக கல்யாணம் நடந்து குழந்தை வந்து பாக்கியம் உண்டாகி குழந்தைய நல்லா வளர்ந்து அவங்களுக்கும் காலாகாலத்தில் படிப்பு, அதுக்கப்புறம் வேலை, அப்புறம் திரும்ப திருமணம், திரும்பியும் குழந்தை, வாழையடி வாழையாக இந்த வீடு வந்து பண்ணுகிறது.
ஓகே. ஓகே.
அதனால தான் வந்து வாஸ்து பிரகாரம் உள்ள வீடை வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுத்து இது போல் வந்து மணமகனும் மணமகளும் ரெண்டு பேரும் வீடும் நல்லா இருந்துச்சுன்னா பிரச்சனையே வராது.
ஓகே. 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 ஸோ அதே மாதிரி இந்த குழந்தையின்மை பிரச்சனைக்கும் முக்கியமான காரணம் வாஸ்து தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒருத்தர் சொந்த வீட்டில் நாங்கள் வாஸ்துப்படி தான் இந்த வீடு கட்டணும், ஆனால் எங்களுக்கு வாஸ்துப்படி தான் குழந்தையின்மை பிரச்சனைக்கும் அதுதான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எந்த பகுதி வந்து டேமேஜில் இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு வந்து இன்மை பாக்கியம் கிடைக்கும்?
அப்படி நீங்கள் சொல்கிற விஷயம் வந்து குழந்தையின்மை அப்படின்னு சொன்னீங்க.
ம்.
ஆனால் வாஸ்து பிரகாரம் வீடு கட்டிக்கிறாங்கன்னு சொன்னீங்க.
ம்.
ரெண்டு பாயிண்ட்டு ரெண்டு பாயிண்டில் வந்துட்டு இப்போ பெண் வீடு பாதிக்கப்பட்டு இருக்குன்னு வச்சுங்க.
ம்.
பெண் கணவன் கூட வந்து வாஸ்து பிரகாரம் வீட்டில் வந்து வாழ்கிறாங்க. அந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு நாற்பது பர்சன்ட்டு வேலை செய்யும், அறுபது பர்சன்ட் வந்து அவங்க வீட்டில் அவங்க வீட்டில் ஃபால்ட்டு, தவறான வாசல்,
ஓகே. ம். ஓகே. ஸோ அந்த பெண் எங்க தங்கியிருந்தாங்களோ அந்த வீட்டினுடைய
அந்த வீட்டில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் இதுவும் தடைப்படும், தடை வரும்.
ம். ஓகே.
அதே போல் ஜாதகத்தில் வந்து இரண்டு பேருக்கும் வந்துட்டு கணவன் மனைவிக்கு இரண்டு பேருக்கு குழந்தை பாக்கியம் இருக்கிறது.
ம். ம்.
ஆனால் குழந்தை உற்பத்தி ஆகலைன்னா அப்போ வந்து ரெண்டு வீட்லேயே வந்துட்டு ஃபால்ட்டு, எந்த வீட்டில் ஃபால்ட் இருக்குதோ அதை நிவர்த்தி செய்யும் பொழுது அப்போ தான் வந்துட்டு அவங்களுக்கு வந்து குழந்தை உருவாகும் என்பது எங்களுடைய அனுபவ ஆராய்ச்சி.
ஓகே. ம்.
அதாவது ஜாதகத்தில் அந்த பிராப்தம் இருந்தால், பிராப்தம் இல்லாதவங்களுக்கு போயிட்டு நம்ம வந்துட்டு பண்ணும் பண்ணுறோன்னு வச்சுங்க, அந்த இடத்துல அந்த வீட்டில் நிச்சயமாக வந்து ஃபால்ட்டு இருக்கும், ஃபால்ட் இல்லாமல் இருக்காது.
ம்.
குழந்தை பாக்கியம் இல்லைன்னா அந்த வீட்டில் வந்துட்டு எந் எத்தனாவது புள்ள எத்தனாவது பொண்ணு அப்படின்றலாம் இருக்குது.
ஓகே.
அந்த இடத்துல வந்து பாதிக்கப்பட்டு இருந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு வந்து இந்த தடைகள் வந்து உருவாகும்.
ஓகே.
அதனால் ஹாஸ்பிட்டல் போவாங்க, செலவு பண்ணுவாங்க, கோயிலுக்கு போவாங்க, செலவு பண்ணுவாங்க.
ம்.
இது போல் விஷயங்கள் வந்து சக்ஸஸ் ஆகாது.
ஆ.
இப்போ அந்த இடத்த அந்த வீட்டை வந்து கண்டுபிடித்து அதை சரி செய்து செய்யும் செய்யும் பொழுது அவங்களுக்கு வந்து அந்த போல் குழந்தை பாக்கியம் உருவாகும். அப்படி இல்லையா அந்த வீடு வந்துட்டு ஆல்ட்ரேஷனே பண்ண முடியாது, வாஸ்து பிரகாரம் ஆல்ட்ரேஷன் பண்ண முடியாத சூழ்நிலை இருந்தால் வேறு வீடுக்கு, நல்ல வீடுக்கு, வாடகை வீடோ இல்லை வேறு வீடுக்கு இங்கேருந்து ஷிஃப்ட் ஆகிட்டு அந்த வீட்டில் போய் வாழும் பொழுது ஒரு பதினெட்டு மாதம் அந்த சூரிய ஒளியில் வந்து நம்ம அந்த வீட்டில் வாழ்ந்து படுத்து தூங்கும்போது உடலில் வந்து உடலில் என்னென்ன பிரச்சனை இருக்குதோ அந்த பிரச்சனை எல்லாம் வந்து சரியாகி திரும்ப வந்து அந்த குழந்தை பாக்கியம் உண்டாகும்.
ஓகே. ம். ஓகே. ம்.
இப்படி தான் வந்து ஆகுதே தவிர ஸோ வீட்டை மாற்றணும்னு உடனெல்லாம் ஆகாது.
ஓகே.
அந்த சூரிய ஒளியுடைய அமைப்பு, வீடுடைய அமைப்பு நல்ல அமைப்பு இருந்துச்சுன்னா அவங்க உடம்புல வந்து என்ன மாற்றங்கள்ன்ட்டு த இருக்கோ அந்த மாற்றத்தை வந்து சரி பண்ணும். சரி பண்ண பிறகு அவங்க வந்துட்டு இரண்டு பேரும் ஒன்றாக சேரும் பொழுது அப்போ தான் குழந்தை உருவாகும்.
ஓகே. ம்.
உடனே ஆகாது, அதுவும் டைம் எடுத்துக்கும்.
ஓகே. அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்.
எப்படியும் ஒரு வருஷம் எடுத்துக்கலாம், ஆறு மாதம் எடுத்துக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த உடல் ரீதியான பிரச்சனை வர சொல்ல உடம்புல செமன்ஸ் ஜாஸ்தி ஆகிட்டு உயிரணுக்கள் ஜாஸ்தி ஆகிறதும், ரத்த ஓட்டம் அதிகமாக வந்துட்டு இது பியூரிகேஷன் ஆக சொல்ல ஆணும் பெண்ணும் அப்போ தான் வந்து இது போல விஷயங்கள் நடைபெறும் பொழுது உருவாகும்.
ம். ம். ம்.
இப்படி தான் நம்ம எடுத்துக்கணும்.
ஓகே. ஓகே. ஸோ அதே மாதிரி இந்த குடும்பத்துல வந்து பிரச்சனைகள் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ இப்பதான் ஒரு சொத்து பிரச்சனை வந்து தீர்ந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வேற ஏதாவது ஒரு காரணங்களுக்காக குடும்பத்திற்குள்ள இந்த சண்டைகள் வந்து நீண்டு கொண்டே இருக்கும். ஸோ இதற்கும் வாஸ்து அமைப்பு காரணமாக இருக்குமா? இல்ல இப்ப இந்த அங்காளி பங்காளி சண்டைகள்லாம் சொல்றாங்க, சகோதரர்களுடைய சண்டைகளும் சொல்றாங்க. ஸோ இதற்கும் இந்த வாஸ்துபடி இந்த அமைப்பு இருந்துச்சு, இந்த அமைப்பு கெட்டு போயிருந்துச்சு அப்படின்னா வீட்டுல எப்பயுமே சண்டைகள் வந்து இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னா என்ன அமைப்பு சார்?
நிச்சயமா இது வந்துட்டு இந்த சண்டை வந்து சுமூகமாக போகாமல் அடிதடியில் போகுது, போலீஸ் ஸ்டேஷன் போகுது, இரண்டு பேருக்குள்ள அடிக்கடி வாக்குவாதம் ஏற்படுகிறது அப்படின்னாலே சரி, உங்களுக்கு வீட்டில் வந்துட்டு அந்த வீட்டில் வந்து இடத்துல வந்து வளர்ச்சி கிழக்கு தென்கிழக்கு அக்னி மூலையில் வளர்ச்சி இருந்ததுன்னா அடிக்கடிக்கு வந்து என்னன்னா அடிதடியில் சண்டை நடக்கும்.
ஓகே. ம்.
வடக்கு வடமேற்கு வாயால் வந்துட்டு வாதம் வாதம் ஆகிட்டு அது மூலிமா என்னன்னா நான் கோ கோர்ட்டில் போய் கேஸ் போட்டுக்கிறேன், அது போல் வந்து அவங்களுக்குள்ள சண்டை ஆகிட்டு அது போல் செய்வாங்க.
ம்.
ஸோ ஒருத்தரை வந்து அவன் உயிரையே கொல்றாங்க அப்படின்ற ஒரு அமைப்பு வரும்பொழுது தெற்கில் தென்மேற்கில் வந்து பாதிக்கப்பட்டு இருக்குது, இல்லை கிணறு செப்டி டேங்க்கு, இல்லை வந்து எக்ஷன் ஆகிட்டு வீட்டில் எக்ஸ்டென்ஷன் இருக்கும், இல்லைன்னா நிலத்தில் வந்து வளர்ந்து இருக்கும், தென்மேற்கு வாசல் இருக்கும்.
ம். ஆ.
இது போல் இருந்தால் அதே சமயத்தில் வடகிழக்கில் கொஞ்சம் தவறான அமைப்பு இது இருக்கும் பொழுது இது போல் வந்துட்டு அந்த மர்டர் செய்யக்கூடிய ஒரு அமைப்புக்கே போகிற இல்லை ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் போகிற அமைப்பு கூட வீடுகளில் தான் இருக்கே தவிர நல்ல வீடாக இருந்துச்சுன்னா இது போல் பிரச்சனைகளே வராது.
ஓகே. ம். ம். ஆ. ஓகே.
அதுக்கு தான் வந்து வாஸ்து பிரகாரம் வீடு கட்டிங்க, எல்லாம் சுமூகமாக போங்க, எல்லாம் நல்லா இருங்க.
ம்.
கால காலங்களுக்கு ஏற்றா போல் குழந்தை வந்து படிக்கிறது, படித்த பிறகு வேலைக்கு போகிறது, வேலைக்கு போனவுடனே கரெக்டாக கல்யாணம் ஆகும், கல்யாணம் ஆனவுடனே குழந்தை பிறகுது, இது போல் விஷயங்கள் எல்லாமே நடைபெறுது.
ம்.
எல்லாமே நம்ம அந்த வாஸ்து பிரகாரம் உள்ள வீடுங்களில் இது போல் இப்போ இது வந்து கரெக்டாக டைம் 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 கரெக்டாக வந்து எல்லா விஷயமும் நடத்தும்.
ம். ஓகே.
தவறான அமைப்பு இருக்கிற இடத்துல தான் வந்து இந்த லேண்டு பிரச்சனை, இது போல் சொத்து பிரச்சனை, அங்காளி பங்காளி பிரச்சனை, வீட்டுக்குள்ளேயே வீட்டுக்குள்ளேயே அங்காளி பங்காளியை விட்டுருங்க, வீட்டுக்குள்ளேயே அண்ணன் தம்பிக்குள்ளேயே வந்து சொத்து பிரிக்கும் பொழுது இது போல் தகராறு உண்டாகி கோர்ட் வழியும் போகிறது, ஸ்டேஷன் வழியும் போகிறது, அடிச்சுக்கிட்டு இது போல் மாண்டு போகிறது, எல்லாத்துக்கும் காரணம் வந்து வீட்டின் தவறான அமைப்பு தான்.
ஓகே. ம். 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 ம்.
நல்ல வீட்டில் இது போல் நிச்சயமாக நடைபெறாது.
ஓகே. இப்ப எங்க வீட்ல வந்து நான் குலதெய்வத்தினோட அருள் வந்து பரிபூரணமாக இருக்கணும் அப்படின்னா, அத வாஸ்துவால சரி பண்ண முடியுமா?
நீங்கள் கேட்ட கேள்வி குலதெய்வத்தை கும்பிடாதனால வந்துட்டு பல பிரச்சனைகளை உருவாகுது, அதுக்கு வந்து குலதெய்வம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ வாஸ்து, இப்போ நாங்கள் வந்து வாஸ்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இப்போ வடகிழக்கு மூடப்பட்டு இருக்குது, தென்மேற்கு பாதிக்கப்பட்டு இருக்குது, குலதெய்வத்தை கும்பிட்டுட்டே இருக்கிறோம்.
ம்.
பட் வந்து குலதெய்வத்தை கும்பிட்டாலும் சரி பிரச்சனை பிரச்சனைக்குள்ளாக தான் நிச்சயமாக நடக்கும்.
ம். ஓகே.
அதெல்லாம் நல்லா இருந்து குலதெய்வம் கும்பிட்டோன்னு வச்சுங்க, நிச்சயமாக உங்களுக்கு செல்வம் பாட்டுக்கு அந்த வீடு நல்லா இருக்குது, அதனால் குலதெய்வத்தோட கூட போயிட்டு நம்ம சாமி கும்பிட சொல்ல நல்ல விஷயம் நடத்துமே தவிர இந்த வீட்டில் வந்து வாஸ்து வந்து தவறான கட்டமைப்பு இருந்து குலதெய்வத்தை கும்பிட்டு இது சரியாகனா நிச்சயமாக சரியாகாது.
ம். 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 ஓகே. சோ அப்ப வாஸ்து அடிப்படை இருந்தா மட்டும் தான் குலதெய்வத்தினுடைய அருளும் வந்து பரிபூரணமாக கிடைக்கும்.
ஆமா, ஏன்னா நம்மளுக்கு வீடு சரியா இருந்துச்சுன்னா கிழக்கு வடக்கு வடகிழக்கெல்லாம் வந்து சூரிய ஒளி வந்து கரெக்டாக வாஸ்து பிரகாரம் வீடெல்லாம் கட்டணும்னா அந்த அட்மாஸ்பியர் இருக்க சொல்லும், அப்போ அருள் வந்து இயற்கையாகவே கிடைக்குது.
ஓ. ம்.
அந்த இயற்கையான அருளில் நம்ம போயிட்டு அந்த குலதெய்வத்தை கும்பிடும் போதும் நம்மளுக்கு மன திருப்தியான நல்ல விஷயங்கள் நடைபெறும்.
ம்.
ஆனால் வீடு வந்து தவறு தவறான கட்டமைப்பு கொண்டு தவறான பாதிப்புகள் உள்ளாகி இருக்கிற வீட்டில் வந்துட்டு நீ குலதெய்வத்தில் போய் கும்பிட சொல்ல இது சரியாகும் என்று ஒரு கணக்கு போட்டால் நிச்சயமா அந்த வீட்டில் என்ன ஃபால்ட்டுக்கு தான் அத்தனாவது புள்ள நிச்சயமா பாதிக்கப்படுது, பாதிக்கப்பட தான் செய்யும்.
ம்.
அதனால வீடு நல்லா இருந்து குலதெய்வத்தையும் வீடு நல்லா இருக்க சொல்லவே குலதெய்வத்தை கும்பிடும் பொழுது தான் வந்துட்டு நல்ல விஷயங்கள் நடைபெறுமே தவிர தவறான வாசல், தவறான கட்டமைப்பு இருக்கும் வீட்டில் வந்துட்டு மூ கிழக்கு வடக்கு மூடப்பட்டு இருந்தால், அப்படி ஒரு அமைப்பு இருந்து குலதெய்வத்தை கும்பிட்டோம்னா நல்லது நடக்கும்னா அது வந்து நம்மளுடைய மனசம் சார்ந்த பிரச்சனையை தவிர, பட் நடக்கிறது அவங்களுக்கு என்ன விஷயம் அங்கே இருக்குதோ நிச்சயமாக நடக்கும்.
ஓகே. ம். ஓகே.
இது வந்து தடுத்து நிறுத்தலான்னு பார்த்தா தடுத்து நிறுத்த முடியாது.
ஓகே. ஓகே.
அதனால் அது வந்து மக்கள் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
ஆமாம்,
ஸோ இதே மாதிரி நம்ம வாஸ்துப்படி வ- இல்ல வாஸ்து குறைபாடோட ஒரு வீடு கட்டியிருக்கிறோம் அப்படின்னா, இதுல முக்கியமா ஒருத்தர் சொந்த வீடு கட்டி ஒரு நல்லா இருக்கணும், நமக்கு ஒரு சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில கட்டுறாரு. அதற்கும் வந்து சில கண் திருஷ்டிகள்லாம் வந்து விழுகும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு புது வீட்டுக்கு பார்றா பையன் இப்பதான் சம்பாரிச்சான், அதுக்குள்ள நல்ல வீடு கட்டிட்டான் அப்படின்னு ஒரு சொல்றது கூட கண் திருஷ்டி தான் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு வந்து நம்ம ஒரு புது வீட்டுக்கு வந்து கண் திருஷ்டிக்கு வந்து முன்னாடி வந்து கண்ணாடி வைக்கிறதோ, இல்ல கண் திருஷ்டி விநாயகர் சிலை வைக்கிறதோ, இல்லைன்னா பூசணிக்காய், இல்ல திருஷ்டி பொம்மை இதெல்லாம் வந்து வைப்பாங்க. இது உண்மையாவே அந்த கண் திருஷ்டியை தடுக்கக்கூடியது தானா வீட்டுக்கு?
அது மனசமன் மனம் சார்ந்த ஒரு பிரச்சனை.
ம்.
அவங்களுக்கு மற்றவங்க சொல்லும் பொழுது அது வைக்கும் பொழுது அந்த மனசுலேருந்து அந்த எண்ணங்கள் வந்து போயிடும்.
ம். ம்.
ஸோ அது மைண்ட் கான்செப்டை தவிர நல்ல வீடு நல்ல வேலை தான் செய்யும்.
ம்.
கண்டிஷன்னா இப்போ நல்ல வீடுனா வெளியே வந்து எலிவேஷன் போட்டு வெளி எலிவேஷனுக்கு அழகுபடுத்தி அதை வந்து பிரம்மாண்டம் பண்ணி பண்ணுறாங்க பாருங்கள்.
ம்.
அது போல் பார்க்க சொல்ல மற்றவங்களுடைய பார்வையெல்லாம் அதில் படும்.
ம். ம்.
படும் பொழுது அப்போ வந்து நினைப்பாங்க. பட்டு வாஸ்து பிரகாரம் உள்ள வீடுகளில் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே தான் நல்லா இருக்கும், வெளியே வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால் வந்துட்டு உள்ளே வாழ்கிற வாழ்க்கை தான் நமக்கு முக்கியமான வாழ்க்கை.
ம்.
வெளியே பார்க்க வைக்காக நம்ம எலிவேஷனுக்காக அதை கட் பண்ணி ஏதாவது செய்கிறோம் பாருங்கள், அந்த வாழ்க்கை நல்ல வாழ்க்கை இல்லை.
ஆ.
ரெண்டாவது, சப்போஸ் வாஸ்து பிரகாரம் நம்ம கட்டி எல்லாமே இருக்குது, பட் கண் திருஷ்டி படுது அப்படின்றதெல்லாம் வந்துட்டு நம்முடைய கான்செப்ட்.
ம்.
அவங்க சொல்கிறாங்க, இவங்க வைக்கிறாங்க, அது மைண்டில் இருந்துட்டு அந்த தாட்ஸ் போயிடும்.
ம். ம்.
பட் அதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
ஓகே. ஸோ அப்ப இந்த பொருட்கள் வைக்கிறதுனாலலாம் கண் திருஷ்டி விலகும் அப்படிங்கிறது கிடையாதா?
அப்படிதான், அப்படிலாம் கிடையாது. இது வந்துட்டு அப்போனா எல்லார் வீட்லேயும் எல்லாருமே வச்சுக்கிட்டு இருக்கலாமே, எந்த யாரும் வந்து அப்போ எல்லாமே நல்லா இருக்கலாமே.
ம்.
அப்போ வாஸ்துல வந்து டிஃபெக்ட் ஆகி இருந்தால் தான் நீங்கள் அது வச்சா கூட சரி, ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ஓ.
அங்கே என்ன இருக்கோ, நல்லதுன்னா நல்லது தான், கெட்டதுன்னா கெட்டது தான்.
ம். ஓகே.
இதுதான் வந்து முக்கியமான விஷயம். அந்த பார்ட், எந்த பார்ட் பாதிக்கப்பட்டிருக்கு, அந்த பார்ட்டுக்கு ஏற்றாப்புல யாரை பாதிக்கும்.
ம். ம்.
இல்லை நல்லா இருந்துச்சுன்னா யாரையுமே பாதிக்காது. நீங்கள் பூசணிக்காய் வச்சாலும் சரி வைக்கலனாலும் சரி அந்த பிரச்சனை வராது.
ஆ. ஆ.
So இப்படி தான் மக்கள் பத்தாம் பொதுவாக என்ன பண்ணுறாங்கன்னா இது போல் வந்து சொல்கிறாங்க.
okay.
பட் அவங்க சொன்னதால் என்ன ஆகுன்னா வைக்கும்பொழுது அவங்க மனசில் வந்துட்டு கண் திருஷ்டிலாம் போயிடும் அப்படின்னு ஒரு மனசுலேருந்து அந்த எண்ணங்கள் வந்துட்டு டெட் ஆகிடுது.
ம். ம்.
அப்போ அவங்களுக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மனநிறைவாக அதை வச்சுக்கிறாங்க.
ஓகே. ஓகே.
அவ்வளோதான், அது தப்பு கிடையாது, அவ்வளோதான்.
ஓகே. ஸோ இப்போ ஒருத்தர் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா அவரோட க வ- வளர்ச்சி நஷ்டமாகுது, இல்லை அவர் ப- பயங்கரமா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு, அந்த தொழில் வந்து முடங்கு போற ஒரு நிலைமைக்கு வருது அப்படின்னா அது அவர் கம்பெனியோட வாஸ்து காரணமாக இ- இருக்குமா, இல்லை அவர் வ- தங்கியிருக்கிற வீட்டினுடைய வாஸ்துக்கு முக்கியமான காரணமாக இருக்கும்?
இது ரொம்ப நல்ல கேள்வி மேடம். இது இப்போ எல்லாருமே யங்கஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, இளம் வயதில் இருக்கிறவங்க படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு கவர்மெண்ட் வேலையும் கிடைக்கிறது இல்லை. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, சொந்தமாக நம்ம கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரணும்னு சொல்லிட்டு எல்லாருடைய கனவு, அவங்க மற்றவங்களுடைய இதை பார்ப்பாங்க, இவங்கெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு சொந்த தொழில் பண்ணி முன்னேறி இருக்கிறார்கள் என்பது பொதுவான கருத்து.
ம். ம்.
பட் அவங்க என்னென்ன ஆனாங்க, கஷ்டப்பட்டாங்க, எவ்வளோலாம் வந்து பிரச்சனைக்குள்ளாயிட்டு அதுக்கப்புறம் டெவலப் ஆகி அதுக்கப்புறம் வந்தாங்கன்றது தான் அது இஷ்யூ இருக்கும்.
ம். ம்.
பட் எல்லாருடைய கனவு ஆயிரம் பேரும் வந்துட்டு சொந்த தொழில் ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
சொந்த தொழில் ஆரம்பிக்கும் பொழுது அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஆயிரம் பேரில் தொள்ளாயிரம் பேர் வந்து ஃபெயிலியர் ஆயிடுறாங்க.
ம்.
நூறு பேர் வண்டி தான் வந்து ஸ்டடி பண்ணி கொண்டு மேலே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து முன்னுக்கு வராங்க.
ஆ.
இந்த தொள்ளாயிரம் பேரும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அறிவு, புத்தி, நம்மளால் சாதிக்க முடியும்.
ம்.
முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையாருன்ட்டு ஒரு திருக்குறளில் ஒரு வார்த்தை இருக்குது.
ம்.
கரெக்டு, முயற்சி.
ம்.
பட் ஆனால் அந்த வீட்டுடைய அமைப்பில் வந்து தவறான அமைப்பு, கட்டமைப்பு உள்ள வீடுங்களில் இருக்கிறவங்க பிஸ்னஸில் வந்து லோன் வாங்கியோ கடன் வாங்கியோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க பாருங்கள்.
ம். ம்.
அந்த வீட்டில் வந்து அமைப்பு சரியில்லை என்றால் நிச்சயமாக அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபெயிலியர் ஆயிடுறாங்க.
ஓகே.
உழைப்பு இருக்குது, அறிவு இருக்குது, புத்தி இருக்குது, எல்லாம் இருக்குது, திறமை எல்லாமே இருக்குது.
ம்.
பட் ஃபினான்ஸில் வந்துட்டு போட்டு ஏதாச்சும் பாதிக்கப்பட்டு ஆர்டர் இல்லாமல் போகிறது, இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால என்ன ஆகுதுன்னா கொஞ்ச நாளில் என்ன பண்ணுறாங்கன்னா பார்ட்னர்ஷிப்பு பார்ட்னர்ஷிப்பும் போட்டு அதுலேயும் பிரச்சனையாயிட்டு இந்த பிரச்சனைக்கெலாம் உள்ளாகுது.
ஓகே. ம். ம். ம்.
பார்த்தீங்கன்னா மெயின் வந்துட்டு வீடு தான்.
ஓகே.
அந்த வீட்டில் ஏதோ ஒரு இடத்துல பாதிப்புக்குள்ளாக இருக்கும். வடமேற்கில் வந்துன்னா ஃபினான்ஸ் மேட்ரு, கிழக்கு தென்கிழக்கில் வாங்கினோம்னா வாங்கின வாங்கி வாங்கின கடனை கொடுக்க முடியாது.
ம். ம்.
ஸோ அதை வந்து திரும்ப தர முடியாத சூழ்நிலை. இது போல் தென்மேற்கில் இருந்ததுன்னா அது வந்து செலவாகிட்டே இருக்கும்.
ஓகே.
எந்த செலவாகுதுன்னு தெரியாத அளவுக்கு போய் லாஸில் லாஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் உண்டு
ம். ஓகே. ஸோ அப்ப வீட்டினுடைய வாஸ்து குறை தான் ஒருத்தனுடைய ஒரு ஒருத்தருடைய தொழிலை வந்து முடக்குமா? ஸோ கம்பெனியோடைய வாஸ்து வந்து குறைபாடாக இருக்காது.
நிச்சயமாக. ரெண்டாவது தான் கம்பெனி.
ஆ.
இப்போ வாஸ்து வந்து முதல்ல வந்துட்டு கம்பெனிக்கு வந்து நேராக போயிட்டு வா கம்பெனி நல்லா இருக்கணும்னு வாஸ்து பார்த்தோம்னா வாஸ்து அங்கே சரியாக இருக்குது, ஆனால் வீடு சரியில்லைன்னு வச்சுங்க.
ம். ம். ம்.
இது வந்து பார்த்தோம்னா இது இருபத்தஞ்சி பர்சன்ட் ஓகே, ஆனால் எழுபத்தஞ்சி பர்சன்ட் அங்கே அடிக்கும்.
ம். ம்.
ஸோ அதனால் வீடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அவர் போய் படுத்து தூங்குற இடம் தான் வந்துட்டு அங்கே வந்து செதுக்குது அவருடைய எண்ணங்கள், செயல்கள் எல்லாத்தையுமே.
ம்.
அது சரி இருந்தால் இங்கே சரியில்லைனா கூட தாங்கி பிடிச்சிட்டு மேலே வந்து அப்புக்கு வருவார்.
ம். ஓகே.
பிடிச்சி ஏதோ ஒரு ஃபால்ட்டு அதை அட்டன் பண்ணியும் வந்துட்டு லெவல் மாற்றி அதுக்கப்புறம் வருவார்.
ம்.
இப்படி தான் வந்துட்டு தொழில் செல்றவங்க வந்து முதல்ல ஜாதகம் பார்க்கணும்.
ம்.
ஜாதகம் பார்த்து டைம் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு, ரெண்டாவது டைம் நல்லா இருந்தாலும் வீட்டுடைய அமைப்பு சரியில்லைன்னா அப்பயும் அடி வாங்குது.
ம். ஆ. ம்.
ஸோ ரெண்டு அமைப்பும் வந்து நன்றாக இருந்ததுன்னா அவங்க தான் வந்துட்டு நிலைநிறுத்தி மேலே வந்து மேல் மேலே வந்து உயர்ந்து சாதிக்கிறாங்க.
ம்.
இந்த விஷயத்தில் தொள்ளாயிரம் பேர் சுத்தமாக வந்து வாஷ் அவுட் ஆயிடுறாங்க.
ம்.
பேசிக் ஒரு த்ரீ இயர்ஸ் இல்லை செவன் இயர்ஸ்க்குள்ளேயே அவங்க தொழிலில் போட்டு நல்லா இருந்து எங்கன்னா வேலைக்கு போயிருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் காசு வந்துட்டு இவ்வளோ இந்த டாக்குமெண்ட்டை வச்சோ இல்லை ஃபினான்ஸ் வந்து கடன் வாங்கியோ இதில் போய் மாட்டிக்கிட்டு இதுக்கு வட்டி கட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு பல பிரச்சனைக்குள்ளாக நடுத்தரில் வர்றதோ இல்லை ஒரு சொத்தை விற்று அதை ஹேண்ட்லிங் பண்ணுறதோ இது போலெல்லாம் வரத்துக்கு முக்கிய காரணம் வந்து வீட்டு அமைப்பு ஒரு முக்கிய காரணம் நம்ம சொல்லலாம்.
ம். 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 கண்டிப்பா.
ஏன்னா இது வந்து அடிப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். இப்போ நம்ம பேசுறதை பார்த்தோம்னா கிண்டல் பண்ணுவாங்க.
ம்.
மற்றபடி இந்த வீட்டு அமைப்பு நல்லா இருந்து ஜாதகமும் நல்லா இருந்து கம்பெனியும் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுங்க, அவங்க தான் வந்து சாதிக்க முடியும் என்பது அனுபவத்தில் ஆராய்ந்தப்பட்ட உண்மையான ஒரு விஷயமாகும்.
ஓகே. ஸோ அந்த வாஸ்து ரீதியா நம்ம நிறைய விஷயங்கள் பேசணும் பொதுவாக. ஆஹ் வாஸ்து அப்படின்னாலே ஒரு வீடு மட்டும்தான் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்காம க வீடும் முக்கியம், கம்பெனியும் முக்கியம். ஸோ அது எந்த அளவுக்கு வந்து தொழில் வளர்ச்சி ஆகணும், ஒரு வீட்டுக்கு எந்த அளவுக்கு பிரச்சனை ஆச்சு அப்படின்னாலும் அதற்கு முக்கியமான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத நிறைய இந்த இந்த ஒரு நேர்காணல் எங்களுக்காக பதிலாக கொடுத்திருந்தீங்க.
நிச்சயமா.
மிக்க நன்றி.
நன்றி மேடம். வணக்கம்.